ஹாய் காய்ஸ், வாங்க நம்ம இப்போ வந்து குழந்தைங்களுக்கு சளி இந்த மாதிரி வரட்டு இருமல் இல்லை பெரியவங்களுக்கு அது மாதிரி இருந்தால் எப்படி கஷாயம் வச்சு எப்படி குடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? குழந்தைங்களுக்கு இப்போ பாருங்கள், நான் வந்து எங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற கற்பூரவள்ளி, அதே மாதிரி துளசி, எங்கள் வீட்டில் இருக்கிற அதே மாதிரி வெத்தலையும் பறித்து எடுத்துக்கிறேன். நான் ஒரு ஒரு கையை எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வெத்தலை கம்மியாக போடுங்க, ஏன்னா அதில் காரம் அதிகமாக இருக்கும். ஸோ நான் ஒரு மூணு வெத்தலை எடுத்துக்கிறேன். இப்போ கருப்பு வெத்தலை இது எங்களுது, எங்கள் தோட்டத்திலே இருக்கிறது. ஸோ நாங்கள் எப்போ வேணுமோ எடுத்து குழந்தைங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் மருந்து வச்சு ஏதாவது கொதிக்க வச்சு இது மாதிரி கஷாயம் குடிப்போம். குழந்தைங்களுக்கு சீக்கிரம் சட்டுன்னு கேட்கும். எங்கள் தம்பிக்கெலாம் சளி சரியாகணும்னா நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ரெண்டு கஷாயம் பண்ணுவோம். இதில் இது ஒரு ஃபஸ்ட்டு கஷாயம். இது வந்து பாருங்கள், நான் தண்ணி வந்து ஒரு கால்வாசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு பத்து மிளகு, பத்து சீரகம் போட்டுக்கிறேன். அதே மாதிரி இது எல்லாம் கழுவி கா எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளிலாம். இதில் வந்து ஒரு பத்து பத்து மிளகும் பத்து சீரகமும் போட்டுக்கோங்க. சீரகமும் போட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு அப்புறம் இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கையிலே அப்படி கட் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை போட்டுக்கோங்க. மூணும் போட்டுக்கோங்க. மூணு போட்டு இதோடையே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் கலர் மாறினது எடுத்தீங்கன்னா கஷாயம் ரெடி ஆகிடும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்க கண்டிப்பாக குடிக்கலாம். அந்த வரட்டு இருமல், இருமல் சளி இருக்கிறவங்களும் இதை குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எங்கள் தம்பிக்கும் கொஞ்சம் சளியாக இருந்துச்சு. ஸோ அவனுக்கும் கொடுத்து அவனே குடிச்சிக்குவான். ஸோ கொஞ்சம் எப்போயாவது ரொம்ப அடம் பிடிச்சா இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி கொடுப்போம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்தி. நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் குடிச்சு ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.